வணக்கம், ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்லேருந்து டாக்டர் கனிமொழி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம அவகேடோஸும் அதோட பயன்கள் பற்றியும் பார்க்க போகிறோம். அவகேடோ ஃப்ரூட்டில் வந்து அது உள்ளே இருக்க பல்ப் வந்து நமக்கு ஒரு வெண்ணெய் கன்சிஸ்டன்சி இருக்கிறதுனால அதை வந்து நம்ம லோக்கல் லாங்குவேஜில் பட்டர் ஃப்ரூட்டுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ இதில் வந்து பீட்டா சிட்ரோஸ்டலுன்ற காம்பனண்ட் வந்து நம்ம உடம்புல இருக்க கொழுப்பானது வந்து ஒரு குட் ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த குட் ஃபேட் ஆனது நம்ம இருதயத்துக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் இதில் பீட்டா கெரோட்டின் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட ஏஜ்க்கு அப்புறம் வர நம்ம கண் பார்வை திறன் குறைபாடை வந்து நம்ம இது மூலயமா தடுக்கலாம். இதில் விட்டமின் கே இருக்கிறதுனால நம்மளோட போன் ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ ஒரு ஏஜ்க்கு அப்புறம் வர இந்த மூட்டு வலி, மூட்டு தேய்மானத்தை வந்து இது நல்லாவே குறைக்க வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இதில் வந்து நம்ம கால்சியம் அப்சார்ப்ஷன் வந்து நல்லாவே நடக்கும் இந்த விட்டமின் கே வந்து நம்ம உடம்புல இருக்கும்போது. இதில் ஃபைபர் இருக்கிறதுனால டைஜஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த சம்மர் சீசனில் இல்லை வின்டர்லேயும் சில பேருக்கு வந்து இம்ப்ராப்பர் டைஜஷனை வந்து இது வந்து ஹெல்ப் பண்ணி கொடுத்து நம்மளுக்கு கான்ஸ்டிபேஷன்லேருந்து ரிலீவ் ஆக ஹெல்ப் பண்ணும். ஃபோலேட்டுன்ற முக்கியமான ஒரு காம்பனண்ட் வந்து இதில் இருக்குது. இந்த காம்பனண்ட் வந்து என்ன பண்ணுன்னா ப்ரெக்னென்சி டைமில் நமக்கு தேவையான ஊட்டச்சத்து நமக்கு கொடுத்து அந்த ப்ரெக்னென்ட் உமனுக்கு சில பேருக்கு ஒரு சர்டன் பீரியடில் வந்து மிஸ்கேரேஜ்லாம் ஆகாமல் தடுக்கும். டெய்லியுமே இந்த ஃப்ரூட்டை வந்து நம்ம எடுத்துக்கிறது ரெக்கமெண்டட் டியூரிங் ப்ரெக்னென்சியில். இது ஒரு ஆன்டி கேன்சரஸாகவும் ஒர்க் ஆகுது அண்ட் வந்து ஆன்டி டிப்ரெசன்ட்டாகவும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே வந்து நம்ம ஒரு ஸ்கின்னுக்கு இல்லை நம்ம ஒரு அழகு கலைக்குன்னு எடுக்க போனோம்னா இதில் விட்டமின் இ இருக்கிறதுனால it's act as a natural ஒரு மாய்ஸ்சரைசராக நமக்கு யூஸ் ஆகுது. நல்ல ஸ்கின்னை வந்து நரிஷ் பண்ணுது. இதில் கொலாஜன் வந்து நேச்சுரலாகவே இருக்கிறதுனால you looks younger. அதாவது என்னதான் ஏஜ் ஆனாலும் நீங்கள் அவகேடோஸ் எடுக்கும்போது உங்கள் ஸ்கின் வந்து யங்காகவே உங்களுக்கு ஒரு லுக் கொடுக்கும். இது நம்மளோட ஸ்கேல்ப் ஹெல்த்துக்கும் நல்லது, நெயிலோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது.